Bros, இது Pro Bros channel. TRB mechanical engineering part 9 நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஒரு பார்ட்லேயும் 25 மேட்ச் டைப் கொஸ்டின் ஆன்சர், ஒரு ஒரு மேட்ச் டைப்பும் 4 1 to 1 objective type question ஆன்சரை கொண்டிருக்கும். அப்படி நாம் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு பார்ட்டில் 100 கேள்வி பதில்களுக்கு நம்ம ஆன்சர் தரோம். இப்போ பார்ட் 9க்குள்ளால போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் நம்ம பார்த்தீங்கன்னா ஃப்ளூயிட் பவர் ஏரியாவிலேருந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் கவர் ஆகுது. Large head favours the use of a dash pump. Large head அப்படிங்கிறது நமக்கு multi stage pump. A bulb turbine is a dash turbine. Bulb turbine என்ன டர்பைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா low head turbine. A foot valve is provided on dash pumps. Foot valve எந்த பம்பில் ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னா சென்ட்ரிஃபிகல் பம்பில். இது ஒரு ஒன் வே வால்வ், ஒரு சைடு மட்டுமே லிக்விட்டை அலோவ் பண்ணக்கூடிய valve foot valve. Next question, a dash turbine can adjust both guide vanes and blade angles according to rate of discharge. Discharge பொறுத்து பிளேட்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடியது கப்லான் டர்பைன். கப்லான் டர்பைன்ங்கிறது ஒரு ரியாக்ஷன் டர்பைன். ரியாக்ஷன் டர்பைனில் நம்ம ஃப்ரான்சிஸ் டர்பைன் கூட பார்த்துருக்குறோம். ஃப்ரான்சிஸ் டர்பைனில் கைட் வெயின்ஸ் ஃபிக்ஸடாக இருக்கும், கப்லான் டர்பைனில் அட்ஜஸ்டபிளாக இருக்கும். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சேம் ஏரியா தான், ஸ்பெசிஃபிக் ஸ்பீட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. கப்லான் டர்பைன் அப்படிங்கிறது 300 to 1000 specific speed. Francis turbine அப்படிங்கிறது 60 to 300. இது ரெண்டுமே நம்ம பார்த்தோம் ரியாக்ஷன் டர்பைன் அப்படின்னு. Then Pelton wheel turbine அடுத்த கொஸ்டின் ரெண்டுமே. Pelton wheel turbine with single jet அப்படிங்கிறது 10 to 35 அப்படிங்கிறது specific speed. Then Pelton wheel with two or more jets அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய specific speed 35 to 60. Next question நம்ம முந்தைய பார்ட்டுகளில் நம்ம பார்த்த கொஸ்டின்ஸ் தான். திரும்ப திரும்ப பார்க்குறோம் அப்படின்னா அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபோர்ஸஸ், அதுக்கு ரிலேட்டட் நம்பர்ஸ், இது எல்லாமே related to inertia force. First one பார்த்தீங்கன்னா ஆயிலர் நம்பர்ஸ் Pressure force. Froude's number அப்படிங்கிறது related with gravity force. Mach numbers அப்படிங்கிறது related with elastic force. Weber number அப்படிங்கிறது related with surface tension. Viscous force அப்படின்னு ஒன்று இருக்குது, ஆக்சுவலாக related with Reynolds number. Next கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் நம்ம மெஷரிங் டிவைசஸ் கொடுத்துருக்குறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரோட்டோமீட்டர். ரிலேட்டட் பேராமீட்டர் பார்த்தீங்கன்னா டேப்பரிங் டியூப். வெஞ்சுரிமீட்டர் அப்படிங்கிறது கன்வர்ஜென்ட் டைவர்ஜென்ட். அதில் பார்த்தீங்கன்னா கன்வர்ஜென்ட் டைவர்ஜென்ட் போர்ஷனை கனெக்ட் பண்ணுறது ஒரு த்ரோட் அப்படிங்கிற போர்ஷன். ஆரிஃபீஸ் மீட்டர் அப்படிங்கிறது வீணா கான்ட்ராக்டா. ஆரிஃபீஸ் மீட்டருங்கிறது ஒரு ரிடக்ஷன் ஏரியா, அதை நம்ம வீணா கான்ட்ராக்டா அப்படின்னு சொல்லுவோம். ஃப்ளோ நாசில் அப்படிங்கிறது bell mouth entry. Next கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் சம் ஃபிசிக்கல் டெஃபினிஷன்ஸ் கொடுத்துருக்குறோம். அப்படி பார்க்கும்போது ஸ்விங்கிங் ஆஃப் டெலிஃபோன் வயர்ஸ் அப்படிங்கிறது வெர்டாக் ஷெட்டிங். இது ஒரு அடிக்கடி கேட்கக்கூடிய காம்படிட்டிவ் எக்ஸாமில் வரக்கூடிய ஒரு கொஸ்டின். வெர்டாக் ஷெட்டிங்கிறது ஸ்விங்கிங் ஆஃப் டெலிஃபோன் வயர்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா formation of cyclones vortex flow அப்படின்னு சொல்லுவோம். Next question, velocity profile in a pipe initially parabolic அப்படிங்கிறது நமக்கு turbulence related definition. Shape of rotameter tube அப்படிங்கிறது ட்ராக் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சம் பார்ட்ஸ் அது மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ப்ராசஸ், இது ரெண்டையும் சொல்லியிருக்கோம். கார் பாடி அப்படிங்கிறது sheet metal pressing, sheet metal work car body அப்படிங்கிறது. இது ஒரு நேரடியாக நம்ம அப்ளிகேஷன் பார்க்கக்கூடியது தான். கிளச் லைனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவுடர் மெட்டலர்ஜி மூலமாக மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. கியர்ஸ் அப்படிங்கிறது நமக்கு மெஷினிங், கியர் மெஷினிங் ப்ராசஸ் நமக்கு தெரியும். Gear hopping, gear milling அப்படிங்கிறதெல்லாம் மெஷினிங் ப்ராசஸ். என்ஜின் பிளாக் அப்படிங்கிறது நமக்கு காஸ்டிங் மூலமாக உருவாக்குறோம். ஜெனரலாக என்ஜின் பிளாக் எல்லாம் காஸ்ட் அயனில் உருவாக்கியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் நம்ம theory of machines, sorry laws அப்படின்னு பார்க்குறோம். என்ஜினியரிங் மெக்கானிக்ஸ்லேருந்து இந்த போர்ஷன் அமையுது. பிரின்சிபல் ஆஃப் மூமெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேரிகன்ஸ் தியரம்.
தென் லாமிஸ் தியரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைன் லா. இது ஆக்சுவலாக சைன் லா அப்படிங்கிறது P divide by sine alpha equal to Q divide by sine beta equal to R divide by sine gamma அப்படிங்கிறதுனால எல்லாத்துலேயும் சைன் அமைகிறதுனால சைன் லா அப்படின்னு சொல்லுவோம். ஃபனிகுலர் பாலிகன் அப்படிங்கிறது link polygon, polygon, polygon. Vector addition force, vector addition ரெண்டு வெக்டாருடைய அடிஷன் ஃபோர்ஸ் நம்ம ரிசல்டன்ட் கண்டுபிடிப்போம். அது ஜெனரலாக பேரலலோகிராம் லா. இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் ப்ரொஜெக்டைல்ஸ் ரிலேட்டட் கொஸ்டின்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரோயிங் ஆஃப் கிரிக்கெட் பால் அப்படிங்கிறது ப்ரொஜெக்டைலுக்கான டெஃபினிஷன். இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் path of projectile parabola. Path of ப்ரொஜெக்டைலை நம்ம டிரைவ் பண்ணும்போது ஒரு பேரபோலிக் இக்குவேஷன் கிடைக்கும். அதாவது ax square plus b x equal to y y அப்படிங்கிற மாதிரி கிடைக்கும். அந்த ஃபார்மேட்டில் கிடைக்கிறதுனால இதை பாத் ஆஃப் ப்ரொஜெக்டைல் பேரபோலா அப்படின்னு சொல்கிறோம். Figure showing active and reactive force. Active reactive ஃபோர்ஸை தரக்கூடியது free body diagram. Heap of sand, sand நழுவக்கூடியது angle of repose அப்படிங்கிற principle. Next question, laws of motion கொடுத்துருக்குறோம். ஃபஸ்ட்டு லா என்ன சொல்லுதுன்னா, ஃபஸ்ட் லா ஆஃப் மோஷன் அப்படிங்கிறது லா ஆஃப் இனர்ஷியாவை குறிக்குது. Then law of equality of impulse and momentum அப்படிங்கிறது second law of motion. Law of equality of action and reaction third law of motion. Next question, static equivalence of dynamic equilibrium அப்படிங்கிறது D'Alembert principle. Next slide போகலாம். எலாஸ்டிக் கான்ஸ்டன்ட்ஸ் அதுக்கான definitions. Longitudinal stress to longitudinal strain அப்படிங்கிறது Young's modulus capital E. Lateral stress to lateral ஸ்ட்ரெயினையும் நம்ம யங்ஸ் மாடுலஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். Shearing stress to shearing strain அப்படிங்கிறது சியர் மாடுலஸ். இதை நம்ம CGRN ஏதாவது ஒரு லெட்டரில் குறிப்போம், capital. Hydrostatic stress to volumetric strain. Volumetric அப்படிங்கிறது நமக்கு பல்க், அதனால் இது பல்க் மாடுலஸை மீன் பண்ணுது. இதை கே, கேபிட்டல் கே அப்படிங்கிற லெட்டரில் குறிப்போம். Then lateral strain to longitudinal strain, lateral strain to longitudinal strain அப்படிங்கிறது பாய்சன் ரேஷியோ. இதை 1/m அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு யூனிட்லெஸ், என்னுடைய வேல்யூ கிரேட்டர் தேன் ஒன்னாக இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், Mechanical properties கொடுத்துருக்குறோம்.
தின் வயர்ஸாக மாற்றக்கூடிய மெக்கானிக்கல் ப்ராப்பர்ட்டி, மெட்டலை தின் வயர்ஸாக மாற்றக்கூடியது நமக்கு டக்டிலிட்டி. தின் சீட்ஸாக மாற்றக்கூடியது நமக்கு malleability. Localised reduction in cross section, cross section கம்மி ரிடக்ட் பண்ணக்கூடியது நெக்கிங். ஸ்ட்ரெயின் எனர்ஜிங்கிறது டஃப்னஸ் ரிலேட்டட் வேர்டு. இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்கல் பேராமீட்டர்ஸ் தான். ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல் ஏரியாவிலேருந்து கவர் ஆகுது. The point in a loaded beam where the bending moment is zero. Bending moment zero எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா point of contraflexure. Point of கான்ட்ராஃப்ளெக்ஷனுங்கிறது over hanging beam calculate பண்ணும்போது நமக்கு பெண்டிங் மூமெண்ட் ஜீரோ கிடைக்கும். அதுதான் point of contraflexure. Next one பார்த்தீங்கன்னா the point in a loaded beam where the bending moment changes sign from an increasing to decreasing one. இது point of inflection. The loading on the beam is such that the shear force is zero throughout. Shear force முழுக்க ஜீரோவாக அமையக்கூடியது இதில் பார்த்தீங்கன்னா pure bending. Final one, the bending of the beam is such that the plane of loads coincide with the centroid அப்படிங்கிறது சிம்பிள் பெண்டிங். நமக்கு ஸ்ட்ரெயின் எனர்ஜி அதனுடைய தொடர்ச்சியான டெஃபினிஷன்ஸ் இதில் இருக்குது. Strain energy stored அப்படிங்கிறது நமக்கு ரெசிலியன்ஸுக்கான definition. Maximum strain energy stored, இது total strain energy stored. Maximum strain energy stored அப்படிங்கிறது proof resilience. Then maximum strain energy stored per unit volume, per unit வால்யூம்ங்கிறது modulus of resilience. Total strain energy stored resilience, maximum strain energy stored proof resilience, maximum strain energy stored per unit volume modulus of resilience. Then work done in straining the material within elastic limit strain energy. Next question. Length of column to least radius of gyration. Length of column to least radius of gyration அப்படிங்கிறது ஸ்லெண்டர்னஸ் ரேஷியோ. காலத்தை நம்ம டிஃபைன் பண்ணுறதுக்கு ஸ்லெண்டர்னஸ் ரேஷியோ தான் உதவுது. உதாரணமாக slenderness ratio value greater than 80 இருந்துச்சுன்னா அதை லாங் காலம் அப்படின்னு சொல்லுவோம். Slenderness ratio less than 80 இருந்துச்சுன்னா அதை ஷார்ட் காலம் அப்படின்னு நாம் சொல்லுவோம். Next question, equivalent length to ratio of equivalent length to least radius of gyration அப்படிங்கிறது நமக்கு buckling factor.
Next one, gives same buckling load as the given by column having both ends hinged அப்படிங்கிறது நமக்கு ஈக்குவலண்ட் லெங்த். ரெண்டு எண்டுமே ஹிஞ்சாக இருக்கும்போது capital L is equal to small l, அதை தான் ஈக்குவலண்ட் லெங்த் அப்படின்னு நம்ம டிஃபைன் பண்ணுறோம். Minimum axial load at which column tend to have lateral displacement, minimum axial load, buckling load. இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் சம் மெக்கானிக்கல் பேராமீட்டர்ஸ் இருக்குது. அதனுடைய ரிலேட்டட் வேர்ட்ஸ் நம்ம பார்த்தோம்னா தியரம் ஆஃப் த்ரீ சென்டர்ஸ் அப்படிங்கிறது கென்னடி தியரம். கென்னடி தியரம் நமக்கு ஸ்ட்ரைட் லைனில் அமையுது. யூனிவர்சல் கப்ளிங்கிறது ஆட்டோமொபைலில் ஹூக்ஸ் ஜாயிண்ட், அது யூனிவர்சல் கப்ளிங். ஆக்சிலரேஷன் டயக்ராம் அப்படிங்கிறது நம்ம கிளையண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனை யூஸ் பண்ணி ஆக்சிலரேஷன் டயக்ராமை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஸ்டீரிங் கியர் அப்படிங்கிறது ஏகர்மேன் ஸ்டீரிங் கியர் மெக்கானிசத்தை குறிக்கும். இதுக்கு முன்னாடி கொஸ்டின் மாதிரியே இந்த ஸ்லைடும் ஃபாலோ ஆகுது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா accurate straight line motion mechanism அப்படிங்கிறது ஸ்காட் ருசல் மெக்கானிசம், இது அக்யூரேட். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட் ஸ்ட்ரைட் லைன் மெக்கானிசம் அப்படிங்கிறது Watts mechanism. Engine pressure indicator mechanism, engine pressure indicator mechanism அப்படிங்கிறது Doppies. Final one steering gear mechanism அப்படிங்கிறது டேவிஸ். இதுவும் மெக்கானிக்கல் பேராமீட்டர்ஸ் தான், அதனுடைய டெஃபினிஷன்ஸ் தான். For each speed there is only one radius of rotation of governor balls. இது இந்த கொஸ்டினும் நெக்ஸ்ட் கொஸ்டினும் ரெண்டுமே நம்ம சாரி ஃபர்ஸ்ட் கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் for each speed there is only one radius of rotation of governor ball அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான definition stability. Next question constant equilibrium speed for all radii அப்படிங்கிறது ஐசோக்ரோனிசம். ரெண்டுடைய ரிலேஷனை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். For each speed there is only one radius of rotation அப்படிங்கிறது stability. For all radii of rotation அப்படிங்கிறது isochronism. Continuous fluctuation of engine speed above and below the mean speed hunting அப்படின்னு சொல்லுவோம். Final one ratio of range of speed to mean speed sensitiveness. Hunting அப்படிங்கிறதும் சென்சிட்டிவ்னஸ் அப்படிங்கிறதும் அடிக்கடி அப்ஜெக்டிவ் டைப்பில் கேட்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் ஆன்சர்.
இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கொடுத்துருக்குறோம். அதனுடைய ரிலேஷன் பார்த்தோம்னா regulate the engine speed during each cycle. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டினும் செகண்ட் கொஸ்டினும் ரெகுலேட் the engine speed தான். டியூரிங் ஈச் சைக்கிள், ஒரு ஒரு சைக்கிளையும் என்ஜின் ஸ்பீடை ரெகுலேட் பண்ணக்கூடியது ஃப்ளைவீல். நம்பர் ஆஃப் சைக்கிள்ஸ் மூலமாக என்ஜின் ஸ்பீடை ரெகுலேட் பண்ணக்கூடியது governor. Next question, ensures constant velocity ratio gears. இதனுடைய வெலாசிட்டி ரேஷியோ கிரேட்டர் தேன் ஒன்னாக இருக்கும். Measuring engine power, engine speed, sorry engine force இதெல்லாம் மெஷர் பண்ணுறது நமக்கு டைனமோ மீட்டர். இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் சம் டெஃபினிஷன்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா heat of fusion and vaporisation அப்படிங்கிறது லேட்டன்ட் ஹீட்டுக்கான definition. Equilibrium contact pressure between liquid and vapour அப்படிங்கிறது வேப்பர் ப்ரெஷருக்கான definition. No interchange of matter, இதில் மேட்டர் அப்படின்னு சொல்கிறது நமக்கு மாஸ் அப்படின்னு நாம எடுத்துக்கலாம். No interchange of mass between system and surrounding அப்படின்னு பார்த்தா அது க்ளோஸ்டு சிஸ்டம். மாஸ் ட்ரான்ஸ்ஃபர் நடந்துச்சுன்னா, அதாவது மேட்டர் ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னா அது ஓப்பன் சிஸ்டம் அப்படின்னு நாம் சொல்லுவோம். ரியல் கேஸ் லா எது சொல்லுதுன்னா van der Waals equation. Next question simple definitions தான். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா deflection at stand still. Stand ஸ்டில்ங்கிறது நிலையாக இருக்கக்கூடியதை குறிக்குது. அதுக்கான வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக். டிஃப்ளெக்ஷன் அட் ஸ்டாண்ட் ஸ்டில்ங்கிறது static deflection. Point, line or surface on a standing wave having minimum displacement antinode, same as above. Maximum displacement அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது node. Maximum displacement from mean position அப்படிங்கிறது ஆம்பிளிடியூடுக்கான டெஃபினிஷன். இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் நம்ம மெக்கானிக்கலில் படிக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் தான் இருந்தாலும் அது இண்டிவிஜுவலாக எந்தெந்த ஏரியாவில் கவர் ஆகுது அப்படின்னு நாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்கல் அப்படிங்கிறது தெர்மல் கண்டக்டிவிட்டியை குறிக்கும். மெக்கானிக்கல் அப்படிங்கிறது ஹார்ட்னஸை குறிக்கும். டைமென்ஷன் அப்படிங்கிறது ரஃப்னஸ். டெக்னாலஜிக்கல் அப்படிங்கிறது டக்டிலிட்டி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இதில் பார்த்தீங்கன்னா கிரைஸ்டல் ஸ்ட்ரக்சர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான எக்ஸாம்பிள் ஒன்று ஒன்றும் கொடுத்துருக்கு. ஒரு ஒரு ஸ்ட்ரக்சருக்கும் நம்பர் ஆஃப் எக்ஸாம்பிள்ஸ் உண்டு. இந்த கொஸ்டினில் கொடுத்துருக்கக்கூடிய எக்ஸாம்பிளுக்கு நம்ம எப்படி கோயின்சைட் பண்ணலாம்னு பார்க்கலாம். பாடி சென்டர்ட் கியூபிக் பிசிசி அப்படிங்கிறது நமக்கு மாலிப்டினம் ஒரு எக்ஸாம்பிள். ஃபேஸ் சென்டர்ட் கியூபிக் இதுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஒரு எக்ஸாம்பிள். ஹெச்சிசிபி ஹெக்ஸகனல் க்ளோஸ்டு பேக்டுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிங்க். சிசிபி கியூபிக் க்ளோஸ்டு பேக்டுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பர். நெக்ஸ்ட் ஸ்லைட் நமக்கு அயன் கார்பன் டயக்ராம்லேருந்து கொடுத்துருக்குறாங்க. இதை நம்ம டெஃபினிஷன்ஸை நம்ம மேட்ச் பண்ணி பார்த்துக்கலாம். மற்றபடி இதை எக்ஸ்பிளைன் பண்ணோன்னா அயன் கார்பன் டயக்ராமை முழுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணால் தான் முடியும். First one, solid solution of a carbon in alpha iron அப்படின்னு பார்த்தீங்கன்னா ferrite. Solid solution of carbon in gamma iron அப்படின்னு பார்த்தீங்கன்னா austenite. Chemical compound of iron and carbon, chemical compound of iron and carbon cementite. Then eutectoid mixture of ferrite and cementite அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியர்லைட். Precision related property கொடுத்துருக்குறோம். எஸ்டிமேட்டட் எரருங்கிறது அன்சர்டைனிட்டி. எஸ்டிமேட்டட் எரருங்கிறது uncertainty. Fixed amount of instrument reading deviation from its known or calibrated input. Known வேல்யூலேருந்து reading சிம்பிளாக டிவியேட் ஆயிடுச்சுன்னா அதை அக்யூரசி அப்படின்னு சொல்லுவோம். ரிட்டர்ன் டு ப்ரீவியஸ் கண்டிஷன் அப்படிங்கிறது ரெப்ளிகேஷன். ரெப்ளிகேஷனுங்கிறது return to previous condition. Capability of an instrument to reproduce subsequent readings of an unchanged output. திரும்ப திரும்ப நம்ம ரீடிங் எடுக்கும் போதும் அந்த வேல்யூ அன்சேஞ்சடாக இருந்தால் அது ப்ரிசிஷன். அக்யூரஸியோட ப்ரிசிஷன் மோர் எஃபிஷியன்சி. இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி கொஸ்டின் நம்ம பார்த்த மாதிரியே தான். Their causes are unknown and intermediate அப்படிங்கிறது நமக்கு random error. Difference between two or more measurements of quantity. The difference between two or more measurements of quantityங்கிறது discrepancy. The numerical difference between true and approximate value. Absoluteங்கிறதே true to approximate தான் அப்படிங்கிறது absolute error. They affect all measurement alike, systematic errors. இப்போ நம்ம 20 25 மேட்ச் டைப் கேள்வி பதில்களை பார்த்துருக்கோம். PART 9.
இப்போ முடியுது. தொடர்ந்து எங்களுடைய சேனலோட இணைந்திருங்க. மெக்கானிக்கலில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸை எளிய வடிவில் எடுத்து கொடுத்துட்ருக்குறோம். இது உங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை, பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.